புடிப்பேன் நான் நல்லா சொல்றான் பிடிப்பேன் அங்க வா எல்லாரும் இங்க இல்ல அங்க வா கபருக்கு வா மஷ்டருக்கு வா உனக்கு எல்லாம் காத்திருக்கிறது நல்லவனா உனக்கு நான் சொர்க்கம் போவதற்கு முன்னால் சாப்பாடு தருவேன் நல்லவர்களுக்கு நல்லடியார்களுக்கு சொர்க்கம் போவதற்கு முன்னால் சாப்பாடு சகோதரர்களே புகாரியை பேசுகிறேன் நான் புகாரி தக்கோனுள்ளாரோ கோபுத்தன் வாஹைதா

தின்னாம இருக்கேனுமா நமக்கு சகோதரர்களே அல்லா ரொட்டி சுடுவான் எந்த சைஸ் ரொட்டி தெரியுமா உலகத்தை விட பெரிய ரொட்டி அல்லா சுடுவான் புகாரி புகாரி அங்கால இங்கால இல்ல உலகத்தை விட பெரிய ரொட்டி ரொட்டிய சும்மா தின்னேலுமா சகோதரே ரொட்டிய சும்மா திங்கலாமா கறி வேணுமே அல்லா ரெண்டு கறி ஆக்குவான் முதலாவது கறி சவுர் காளை மாடு ரெண்டாவது கறி திமிங்கிலம் محمد صلى الله عليه சொன்னார்கள் அந்த திமிங்கிலத்துடைய ஈரல் அந்த மீண்ட ஈரலை மட்டும் யகுலு மின் زائதி كبديها 70000 மீனுடைய ஈரலை 70000 சொர்க்கவாதிகள் சாப்பிடுவார்கள் சகோதரர்களே மாற வேண்டும் நாம் சொர்க்கவாதிகளாய் எதற்காக இந்த ஜும்மா எதற்காக எங்கே இருந்து வந்த மிம்பரில் நான் நிற்கிறேன் அல்லா நம்மளை பார்த்து சந்தோஷப்பட வேண்டும் சகோதரர்களே நரகவாதி நரகத்துக்கு போக தேவையில்லை நரகத்துக்கு போக தேவையில்லை அல்லா சொல்லுவான் சுனாமி வந்ததே வளமையா நீங்க வந்தீங்க எங்களை பார்க்க சுனாமி வந்துச்சு டிசம்பர் உங்களை பார்க்க நான் வாரேன் வந்து ஒரு கூட்டத்தை அள்ளி கொண்டு போச்சு நல்லவர்கள் நல்லவர்களாக போனாங்க எத்தனையோ பேர் விடிய விடிய படம் பார்த்து சுபகம் இல்லாமல் படுத்தவர்களும் போனாங்க வந்தா இப்படி இருக்கும் சகோதரர்களே அல்லாவுடைய சக்தியை யாராலும் தடுக்க முடியாது அல்லா சொல்லுவா நரகவாதிவா ஒன்ன நரகத்துக்கு கொண்டு போறல்ல ஒன்னு நரகத்தை கொண்டு போறல ஃபர்ஸ்ட் கோனக்கு நரகத்தை காட்ட போறேன் வா அல்லாஹ் சொல்லுவான் வஅரத்னா ஜஹன்னம் யௌமைதில் லில் காஃபிரீன நரகத்தை கொண்டு வந்து காட்டுவேன் நான் முகமது சல்லாஹு அலை வசல்லம் சொன்னார்கள் எழுபது நாயிரம் கடிவாளங்களால் அல்லா நரகத்தை கட்டுவார் சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களை சிந்தனைக்கு வராது எழுபது நாயிரம் கடிவாளங்களால் கட்டி ஒரு கடிவாளத்தை ஆயிரம் மலக்கு பிடித்து இழுத்து வருவார்கள் அஞ்சு தரம் பள்ளிக்கு வாங்கன்னு கூப்பிட்டார் கஷ்டங்கள்ல போனாங்க எல்லாரும் அல்ல ஒரு கூட்டத்துக்கு எவ்வளவு விலங்கல் அல்லா சொல்றான் விலங்கும் எங்க தெரியுமா அங்கவா விளங்கும் உனக்கு அங்கவா நரகத்தை பாரு சொல்றான் நரகத்தை பார்த்தோடன் விளங்கிருமா புத்தி வந்துருமா எத்தின் சான் அல்லா சொல்றான் இப்ப புத்தி வந்து என்ன செய்ய ஒரு பிரயோசனமும் இல்ல சகோதரர்களே ஒரு பிரயோசனமும் இல்ல போன ரகத்துக்கு ஆக குறுகிய கால வாழ்க்கை தந்து அல்லா அனுப்பி இருக்கிறான் தரப்பட்ட தலைப்பு நீண்ட தலைப்பு பேசுவதற்கு நேரம் போதாது எல்லாம் வல்ல அல்ல மௌத்துக்கு தயாரிக்க கூடிய நல்லடியார்களாக நம் அனைவரையும் கபூர் செய்வான பாவங்களை மன்னிச்சிட்யா அறியாத மக்கள் யாழ்லா நீ இறக்கமுள்ளவன் யாருல்ல பாவங்களை நீ நஷ்டவாதிகள் மன்னிக்கா இறக்கம் உள்ளவனே சங்கையாளனே எங்களை சொர்க்கவாதிகளாக லாவத்தவுட்டங்களை பாதுகாத்ரியா அல்லாஹ் கலிமாவோடு மதீனா முனவரால மஸ்ஜிதுன் நவவியிலே ரௌதான சுஜூதுரே ரனமேயில சொர்க்கத்த கண்ணால் கண்டவர்களாக லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொன்னவர்களாக எங்கள மௌத்தாக்கியா அல்லாஹ் ஆமீன் ஆமீன் யா ஆலமீன் வா